இன்னி நாம் பார்க்க போறது வந்துட்டு தி கீஸ் ஆஃப் pyramid. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு வந்துட்டு இந்த வீடியோல பேச போறோம். இந்த வீடியோல நிறைய தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இல்லாத விஷயங்கள்லாம் நிறைய இந்த வீடியோக்குள்ள இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு நிறைய தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ வந்துட்டு ஃபுல்லா பார்த்தாதான் உங்களால வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க முக்கியமா. அதுக்கப்புறமா இந்த பிரமிட்லயே பெரிய pyramid வந்துட்டு தி கீஸ் ஆஃப் pyramid அதுதான். அதுலயும் வந்துட்டு நிறைய நிறைய சீக்ரெட்டான விஷயங்கள் அதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. கீஸ் ஆஃப் பிரமிட்ல நம்மளால ஆன்சரே கொடுக்க முடியாத விஷயங்கள்லாம் வந்துட்டு நிறையவே இருக்கு. ஆனா வந்துட்டு நம் நான் வந்துட்டு உங்ககிட்ட ரெண்டு விஷயங்கள் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு இங்க இதை வந்துட்டு எங்கேயுமே கல் குன்றங்களும் கிடையாது, மலைகளும் கிடையாது, பாறைகளும் கிடையாது. அப்புறம் எப்படி அங்கிருந்து இந்த கற்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து இதை கட்டியிருப்பாங்க? அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மார்க். அதுக்கப்புறமா வந்துட்டு இதை வந்துட்டு மொத்தமா மேல எப்படி எழுப்பியிருப்பாங்க ஐநூறு அடிக்கு அப்படின்றது அது பெரிய கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. முக்கியமா இந்த கல் குன்றுகள், இந்த பாறைகள்லாம் வந்துட்டு எங்க இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்கன்னு தெரியல. ஆனா நிறைய பேரு இந்த குழியெல்லாம் வெட்டிட்டு அதுக்கப்புறமா உள்ள இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அங்க உள்ள ஒரு குழியாவது இருக்கணும், இல்லைன்னா வந்துட்டு அவர் மறைந்து இருக்கணும். மறைஞ்சிருந்தா கூட சயின்டிஸ்டே போய் அதை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா பல தொலைவுல வந்துட்டு எந்த ஒரு பள்ளமே இல்ல. அப்போ அப்போன்னும் போது எங்க இருந்து வந்துட்டு கற்களை எடுத்துட்டு வந்திருப்பாங்க? அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. சயின்டிஸ்டால பதிலே சொல்ல முடியல. அப்ப வந்துட்டு இந்த பிரமிட்ல இதுக்கு பக்கத்துலயா இருக்கட்டும், உள்ள சிட்டி உள்ளயா இருக்கட்டும், சிட்டி எல்லையா இருக்கட்டும், எந்த ஒரு மலையா இருக்கட்டும், அதுக்கப்புறமா பாறைகள் எதுவுமே வந்துட்டு அந்த பாலைவனத்துல இல்ல. வெறும் பாலைவனம், அதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணி, அதாவது பீச் தெரியும்ல, அது வந்துட்டு அங்க இருக்கும். அதுக்கப்புறமா இதை எப்படி எழுப்பியிருப்பாங்க இந்த பிரமிடை, அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. அதுக்கப்புறமா இந்த பாறைகள் வந்துட்டு எங்க இருந்து இதை எடுத்துட்டு வந்து மனுஷங்க இதை கட்டியிருப்பாங்க அப்படின்றது வந்துட்டு இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த பிரமிடை வந்துட்டு அந்த காலத்துல எப்படி இதை வந்துட்டு உருவாக்கி இருப்பாங்க, அது வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அதுக்கப்புறமா இந்த கற்களை வந்துட்டு தோண்டி, அதாவது உள்ள தோண்டி வந்துட்டு எடுத்திருந்திருப்பாங்களோ அப்படின்னு வந்துட்டு ஒரு சில பேர் யோசிச்சாங்க. சோ அதோட பல மைல் தூரத்துல தோண்டி இருந்தா அட்லீஸ்ட் ஒரு பள்ளமாவது கிரியேட் ஆயிருக்கணும். அந்த பள்ளமும் வந்துட்டு அங்க இல்ல, ஒரே பானை வளமா தான் இருக்கு. அதுக்கப்புறமா இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு, இது எங்க இருந்து இந்த கற்களை எடுத்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்றது. அதுக்கப்புறமா ஒரு சில பேர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்திருக்காங்க, இதை வந்துட்டு வேற்றுகிரகவாசிகள், அதாவது ஏலியன்ஸ், அவங்கதான் வந்துட்டு இதை வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க, மனுஷங்க உருவாக்கல அப்படின்னு.
இந்த பிரமிடை இந்த வேற்று வாசிகள், அதாவது alien தான் வந்துட்டு கட்டினாங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யன் சயின்டிஸ்ட் இதுக்கு வந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா செவ்வாய் கிரகத்துல இருக்கிற இந்த சைட்டானிக் அப்படின்ற ஸ்பிரிங்ஸ் பிரமிட் அதுக்கும் இதுக்கும் ஒரு லிங்க் இருக்கு அப்படின்றத வந்துட்டு இந்த ரஷ்யன் சயின்டிஸ்ட் வந்துட்டு சொல்லியிருக்காங்க நம்ம கிட்ட. கிமு ஆயிரத்தி எழுநூறு அப்போ இந்த கீஸ் ஆஃப் பிரமிடை வந்துட்டு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. எப்ப மூணாவது தலைமுறை பிறந்ததோ அப்போ வந்துட்டு யோசர் அப்படின்ற ஒரு மன்னர் காலத்துல தான் வந்துட்டு இந்த ஆறு முஸ்தபாக்களையும் மேல மேல அடுக்கி இந்த கீஸ் ஆஃப் பிரமிடை வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரமிடோ. கீஸ் ஆஃப் pyramid தான் வந்துட்டு ரொம்ப ஹைட்டான pyramid. அதுக்கப்புறமா இந்த நெயில் ஆற்றுல தான் வந்துட்டு பெரும்பாலான இந்த பிரமிட்ஸ்லாம் வந்துட்டு அங்கதான் தெரியுமே. அதுக்கப்புறமா இந்த ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் நூத்தி முப்பத்தஞ்சு இந்த பிரமிட்ஸை வந்துட்டு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க இருக்கிற பிரமிட்ஸ்லயே கீஸ் ஆஃப் pyramid தான் வந்துட்டு ரொம்ப ஹைட் அடிக்கும். அதுல அதோட சதுர மீட்டர் வந்துட்டு எவ்வளோன்னா fifty two thousand six hundred தான் வந்துட்டு அதோட சதுர மீட்டர். உலகத்துல இருக்கிற ஏழு அதிசயங்கள்ல இதுவும் ஒரு அதிசயம். அதுக்கப்புறமா இந்த கீஸ் ஆஃப் பிரமிடை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா இந்த சுனத் கற்களையும் அதுக்கப்புறமா இந்த கடல் சங்குங்களையும் வச்சுதான் இதை வந்துட்டு ஃபுல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க. ஆனா இது இப்ப எல்லாமே வந்துட்டு அவங்க அப்ப பாலிஷ் போட்டு கட்டினது இப்ப எல்லாருமே அதை எடுத்து திருடிட்டாங்க, வித்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த கீஸ் ஆஃப் பிரமிடை வந்துட்டு கட்டுறதுக்கு இருபத்தி மூணு லட்சம் கற்கள் வந்துட்டு இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு கற்களும் ரெண்டு டன்னு டு பன்னெண்டு டன்னு இவங்க எப்படி இழுத்து மேல கொண்டு போய் வச்சிருப்பாங்க, இது எப்படி மேல எழுப்பியிருப்பாங்க, எப்படி கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் வந்துட்டு இன்னமும் மர்மமாவே இருக்கு. இது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. இது சயின்டிஸ்டாலே கண்டுபிடிக்க முடியல. எகிப்தோட தலைநகரத்துல தான் வந்துட்டு இந்த கீஸ் ஆஃப் பிரமிடுங்க இருக்குது. அதுக்கப்புறமா இதுல வந்துட்டு ரொம்ப புதுமையான விஷயங்களும் அதுக்கப்புறமா தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களும் சயின்டிஸ்டே கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களும் சீக்ரெட்ஸும் வந்துட்டு இந்த கீஸ் ஆஃப் pyramid உள்ள அடங்கியிருக்கு. கீஸ் ஆஃப் பிரமிட்ல இருபத்தி மூணு லட்சம் கற்களை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒவ்வொன்றும் ரெண்டரை டன் உள்ளது. இதை எப்படி வந்துட்டு மேல எடுத்துட்டு போய் வச்சிருப்பாங்க அப்படின்றத வந்துட்டு சயின்டிஸ்டாலையும் சொல்ல முடியல, நம்மளாலையும் சொல்ல முடியல. அதுக்கப்புறமா இவ்வளோ கற்களையும் இவ்வளோ டன்னு வெயிட்டையும் வந்துட்டு எப்படி ஒன்னா அடக்கி மேல அப்படி ஸ்டெடியா வச்சிருக்காங்கன்றது வந்துட்டு சயின்டிஸ்டே வந்துட்டு ஆராய்ஞ்சு விட்டுருக்காங்க. அவங்களுக்கே வந்துட்டு இது தெரியல. நீங்க வந்துட்டு கீஸ் ஆஃப் pyramid உள்ள போனீங்கன்னா எப்படி இருக்கும்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எழுத்துக்கள்ல செதுக்கியிருப்பாங்க வித்தியாச வித்தியாசமா. ஆனா அந்த எழுத்துக்கள் நம்மள பார்த்தா ஸ்பானிஷ், இங்கிலீஷ் எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும், வித்தியாசமாவும் இருக்கும்.
இந்த கீசா பிரமிட்ல இருக்கிற கற்கள் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிஷ் போட்டு தான் பாலிஷ் போட்டு பளபளன்னு ஆக்கி தான் வந்துட்டு மேலே ஏத்திருக்காங்க. இதுக்குள்ள போனா ரொம்ப வித்தியாச வித்தியாசமான லெட்டர் இருக்கும், செதுக்கி வச்சிருப்பாங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதுல அது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா பத்தாயிரம் பக்கங்கள் வரும்னு வந்துட்டு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மூணு கீசா பிரமிடுக்கும் அதுக்கப்புறமா பிரபஞ்சத்துல இருக்கிற இந்த ஓரிரு நட்சத்திரங்கள் அதுக்கும் இதுக்கும் வந்துட்டு ஒரு கனெக்ஷன் இருக்கு. இதுதான் வந்துட்டு மேக்ஸ்ல பித்தாகரஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கீசா ஆஃப் பிரமிடுல நீங்க போறீங்கன்னா இதோட பாதைகள் வந்துட்டு ரொம்ப குறுக்கால நெருக்கால தான் இருக்கும். ஏன்னா திருட வரவங்களை வந்துட்டு அவங்கள கன்ஃபியூஸ் பண்றதுக்குன்னு அந்த மாதிரி வந்துட்டு உள்ளர அமைச்சிருக்காங்க. அது வந்துட்டு உள்ள அங்க இருக்கிறவங்களுக்கு போறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரூட் வந்துட்டு அவங்களுக்கு தெரியும். சப்போஸ் யாருன்னா திருடங்க உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணுன்றதுனால தான் இந்த குறுக்க நெருக்க உள்ளர வந்துட்டு அந்த பாதைகளை அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி நாலுல இந்த சயின்டிஸ்ட் வந்துட்டு இயந்திர மனிதன், அதாவது ரோபோட்டை வந்துட்டு உள்ள செலுத்தி பார்த்துருக்காங்க. அப்ப வந்துட்டு அவங்களுக்கு அதிர்ச்சி ஊட்டும் நிறைய நிறைய விஷயங்கள் வந்துட்டு அதுல கேப்சர் ஆச்சு. ஏன்னா அதுல வந்துட்டு நிறைய நிறைய பாதைகளும் இருந்திருக்கு, நிறைய நிறைய பாதைகளை வந்துட்டு அடைச்சிருக்காங்க. அதாவது சீல் பண்ண மாதிரி அந்த இடத்துல வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதை வந்துட்டு இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் வந்துட்டு அதை செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் சயின்டிஸ்ட் வந்துட்டு அதை சயின்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருபத்தி மூணு லட்சம் கற்கள் சேர்ந்ததுதான் the great Giza of pyramid அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா இதோட கற்கள்லாம் உள்ள வந்துட்டு செலுத்திருப்பாங்க, அதாவது உள்ள வச்சிருப்பாங்க இல்லையா. நீங்க வந்துட்டு ஒரு குண்டூசியை உள்ள போட்டா கூட உள்ள போவாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு உள்ளர மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சவங்க தான் இந்த மாதிரி வந்துட்டு உள்ளரெல்லாம் வச்சிருப்பாங்க. இது சயின்டிஸ்ட் வந்துட்டு அப்ப எப்படி இது வந்துட்டு இந்த மாதிரி வச்சிருப்பாங்கன்றது வந்துட்டு சயின்டிஸ்டுக்கே தெரியல. முக்கியமா இது வந்துட்டு உள்ளரையும் கையும் விட முடியாது, உள்ள குண்டூசி போட்டா கூட உள்ளேயே போகாது. அந்த காலத்துல மூணாவது செஞ்சுரி, அதாவது மூணாவது தலைமுறை, அப்ப வந்துட்டு எப்படி இந்த மாதிரி சயின்ஸு இந்த மேக்ஸ் அவங்களுக்கெல்லாம் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு வந்துட்டு சயின்டிஸ்டாலே சொல்ல முடியல. அது இருபத்தி மூணு லட்சம் கற்களை வச்சு மூணு எம்பையர் ஸ்டேட்டோட பில்டிங் வந்துட்டு நம்ம கட்டலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு இது இது பூமியோட இந்த சதுர மீட்டர், அதாவது லாங்கிடியூட் அண்ட் லாங்கிடியூட், இது வந்துட்டு இந்த கீஸ் ஆஃப் பிரமிட்ல இருக்கு. அதாவது லெஃப்ட் சைடு வந்துட்டு முப்பது டிகிரியும் ரைட் சைடு வந்துட்டு முப்பத்தி ஒரு டிகிரி, அதாவது இது வந்து பூமியோட பரப்பளவு சொல்ற மாதிரியே இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்ட்லாம் சொல்லியிருக்காங்க. கீஸ் ஆஃப் பிரமிடோட மொத்த வெயிட் வந்துட்டு ஐம்பத்தி மூணு லட்சம் டன்னு. அதுக்கப்புறமா இதை வந்துட்டு நீங்க உங்களுக்கு பூமியோட வெயிட் வந்துட்டு இதுலயே வரும். எப்படின்னா ten into power of fifty அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா பூமியோட மொத்த வெயிட்டும் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறமா இதுல வந்துட்டு இந்த ராஜாவுக்கு மட்டும் தனி அறையா கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா இந்த தனி அறையாவே கொடுத்துருவாங்க. அதுல வந்துட்டு அடுக்கு அடுக்கா கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா இதுல இருந்து நீங்க வெளில வரீங்கன்னா பிரிட்ஜ் வந்துட்டு ஸ்லாண்டிங்கா போகும். அதுல வந்துட்டு ஸ்டெப்ஸ் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா இது வந்துட்டு போக போக வந்துட்டு அழிஞ்சிச்சு. இப்போ வந்துட்டு அந்த இடம் மட்டும்தான் இருக்குன்னு தவிர அந்த பிரிட்ஜை காணோம். அந்த இடம் மட்டும்தான் உள்ள போறதுக்கு இருக்கு. நீங்க வந்துட்டு போறீங்கன்னா ஏணியை வச்சுதான் சயின்டிஸ்டா வந்துட்டு உள்ள போயிட்டு என்ன ரிசர்ச் பண்ணியே பார்ப்பாங்க. முக்கியமா ராணிக்கும் அடுக்கு அடுக்காக ஒரு அறை ஒண்ணு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு சுரங்க பாதையும் ஒன்னா சேர்த்திருப்பாங்க. அது வந்துட்டு ஒரு கல்லால செஞ்ச டோரால மூடி இருக்கும். அது வந்துட்டு அந்த pyramid உள்ளேயே வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா இந்த சயின்டிஸ்ட்லாம் வந்துட்டு இவங்களும் கரெக்டா ரிசர்ச் பண்ணி கரெக்டா சூப்பரா சொல்லிட்டாங்கன்னா இது எந்த வருஷத்துல மேட் பண்ணாங்க, இவங்க கண்டுபிடிக்காத விஷயத்த கூட நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியப்படுத்தலாம். இவங்க இன்னும் கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கலன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதை வந்துட்டு இவங்க இன்னும் சீக்கிரமான அந்த நாள் வந்துட்டு வரும்னு நான் காத்திருக்கேன். அதுக்கப்புறமா இந்த ரோபோட் வந்துட்டு உள்ள போன உள்ள போயிட்டு அதை கேப்சர் பண்ணதுனால, அதாவது இது ரோபோனால நம்மளால வந்துட்டு இதோட அமைப்பு ஃபுல்லாவே வந்துட்டு பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா உள்ளர ஒரு சில அதிசயங்கள்லாம் வந்துட்டு உள்ளரே இருந்தது, ஆனா பூட்டி இருந்தது. ஆனா இதெல்லாம் வந்துட்டு சயின்டிஸ்ட் வந்துட்டு இதெல்லாம் பார்த்து ஒரு நாள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிப்பாங்க. அந்த நாள் வந்துட்டு இன்னும் சீக்கிரமா வரும்னு நான் பாக்குறேன். அதுக்கப்புறமா இவங்க வந்துட்டு மம்மி மேக்கிங் அப்படின்னு வந்துட்டு ஒரு ப்ராசஸ் வச்சிருக்காங்க. அதை வந்துட்டு இப்ப பார்ப்போம். மம்மி மேக்கிங் ப்ராசஸ் வந்துட்டு இப்ப நம்ம பாத்துருவோம். இறந்து போனவங்கள ஒரு கூடாரத்துக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த மரண கயிறு, அதாவது கயிறு கட்டிட்டு அவங்களோட இடது பக்கம், அதாவது லெஃப்ட் சைட்ல வந்துட்டு லைட்டா கட் பண்ணிட்டு உள்ள இருக்கிற நுரையீரல் அதுக்கப்புறமா அதையெல்லாம் எடுத்து கல்லுப்புல போட்டு அதை வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மூக்கை உடைச்சு அதுக்கப்புறமா உள்ள இருக்கிற மூளையெல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா ஏன் மூளையை எடுக்கிறாங்கன்னா அப்ப வந்து இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு எல்லா விஷயங்களும் எல்லா மூளையும் வந்துட்டு மூளையில இருந்துதான் வருதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஸோ அதனாலதான் வந்துட்டு மூக்கை உடைச்சு மூளையை வந்துட்டு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மள ஃபுல்லா இறந்து போனவங்கள ஃபுல்லா வந்துட்டு கல் உப்பு போட்டு மூடிட்டு அதுக்கப்புறமா நைல் நதி நீர் இருக்குல்ல அதை போட்டு ஃபுல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த இறந்து போன உடல்ல வந்துட்டு வாசனை எண்ணெய்களை ஃபுல்லாவே தடவுவாங்க. ஏன்னா அது இறந்ததுனால அந்த பாலைவனத்துல இருக்கிற ஹீட்டுனால பாடியில இருக்கிற மொத்த வாட்டருமே வந்துட்டு டீகம்போஸ் ஆயிருக்கும், அது போயிருக்கும். அதனாலதான் மேலே எண்ணெயை ஊத்தி அதுக்கப்புறமா ஒரு கோயிலுக்கு கூட்டு போவாங்க. அதுதான் மரண கோயில். அங்க கூட்டிட்டு போயிட்டு கொஞ்ச நாள் வச்சிருந்தது. ஒரு ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு அங்கேயே வந்துட்டு ஃபார்ட்டி டேஸ் கிட்டவே வச்சிருந்திருப்பாங்க. அந்த வெயில் வந்துட்டு அந்த பாலைவனத்துல படுறதுனால நிறைய ஹீட்டு அங்க ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால வந்துட்டு நம்ம பாடியில இருக்கிற வாட்டர் எல்லாமே போயிடும். அப்ப நம்ம மட்டும் வந்துட்டு காஞ்சி கருவாடாய் நம்ம பாட்டுக்கிட்டு இருப்போம். நம்ம ஸ்கின்னு மட்டும்தான் இருக்குமே தவிர உள்ள இருக்கிற பாடி பார்ட்ஸ்ல இருந்து எதுவுமே இருக்காது. அப்போ அவங்க பாடி பார்ட்ஸை அறுக்கும் போது அவங்க ஹார்ட் மட்டும் உள்ளர விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு துணி இருக்கும் இல்லையா, அது எல்லாமே இந்த பேண்டேஜ் மாதிரி வந்துட்டு ஃபுல்லாவே கட் பண்ணிட்டு கம்முல போட்டு முக்கி எடுத்து நம்மள ஃபுல்லாவே வந்துட்டு கட்டிடுவாங்க. அப்ப கட்டும் போது என்ன ஆகும்னா நம்ம மேல அந்த கம்மெல்லாம் ஒட்டிக்கிட்டு நம்ம வந்துட்டு பாடியை அப்படியே வச்சிருவாங்க. அப்புறமா அந்த மணல் சூடுல மடல் மணல்ல அந்த சூடு படுது, அது ரொம்ப ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி நம்ம பாடி வந்துட்டு ஃபுல்லாவே கருகிறோம். அப்படி அதுக்கப்புறமா வந்துட்டு கல்குலேஷனுக்கு வரலாம். ராஜாவோட திங்ஸை வந்துட்டு யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே அந்த பிரமிடு உள்ளே வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா இதை பத்தி உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருந்ததுன்னா கீழே பின் பண்ணுங்க மறக்காம. இல்ல ரொம்ப மர்மமான உள்ள விஷயங்களும் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமா ரொம்ப ஆச்சரியப்படுத்துற விஷயங்களும் சொல்லியிருக்கேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பை.